ஓம் நம சிவாய. என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்மை காக்கும் பரம்பொருளே போற்றி, வானாகி மண்ணாகி நின்றவா போற்றி, ஊனாகி உயிராக நிற்பவாய் போற்றி, ஒளியாக காட்சி அருள்பவனே போற்றி, அனைத்திலும் என்னுள் நிறைந்தவனே போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, நேசனருள் போற்றி, சிவன் சீவடி போற்றி, சிவகாமி நேசனே போற்றி, தில்லைவாழ் நடராஜா போற்றி, கைலை மலையானே போற்றி. மனிதா, நம் ஒவ்வொரு நாளும் நமது வேலைகளை தொடங்கும் முன் இறை நம்பிக்கையுடன் வணங்கி நம் காரியங்களையும் நமது செயல்களையும் நமது வேலைகளையும் தொடங்கினால் போதும், நம் வாழ்க்கைக்கு அனைத்தும் அருமையான நிலையில் அமையும். எவன் ஒருவன் சிவனை முழு மனதோடு வேண்டி நிற்கின்றாரோ அவருக்கு எந்த இன்னல்கள் வந்தாலும் அதை போக்கி மென்மேலும் வாழ்க்கையை வளர்வதற்கு அவரே துணை புரிவார். சிவனை முழு மனதோடு வணங்கும் பொழுது எவ்வித கவலையும் படாமல் நம் வாழ்க்கையில் உள்ள கவலைகளை மறந்து வாழ்க்கையில் வெற்றி பெற அவரே உதவுவார். ஓம் நம சிவாய.